ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதே தன்னுடைய வாழ்நாள் கடமை என்று கொண்டு ஒரு மனிதர் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார். ஏழை மக்களின் கடவுளாக அவர் போற்றப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் புரட்சி தலைவர் நம்ம எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய வாழ்க்கை பல சுவாரஸ்யமான சம்பவங்களை உள்ளடக்கியது. மிகப்பெரிய ஒரு சாதனை பயணமும் கூட. அவருடைய வாழ்க்கையிலே அவர் செய்த பல சுவாரஸ்யமான சாதனை மிக்க பயணங்களை உள்ளடக்கிய வீடியோ பதிவாக இது அமைய போகிறது. வாருங்கள் நண்பர்களை, வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், welcome to J C centre. நான் ஜெயா. எம்ஜிஆருடைய ஆரம்ப காலம் என்றது வாழ்க்கையில பயங்கரமான கஷ்டங்கள் சூழ்ந்த ஒரு காலப்பகுதி. ஒருவேளை சோற்றுக்கே வழியில்லாத ஒரு காலப்பகுதி. வறுமையிலும் கொடுமையானது அந்த இளமையில் வருகிற வறுமை என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த வறுமையிலே மிகவும் வாடி வதங்கிய மனிதர் என்று சொன்னால் எம்ஜிஆர் தான். பல தடவைகள் எம்ஜிஆர் அவர்களுடைய தாயார் சத்தியபாமா அவர்கள் தன்னுடைய வயிற்றை பசியில் போட்டு தான் சாப்பிடாமல் அந்த உணவை மீதப்படுத்தி பிள்ளைகளுக்கு உண்ண கொடுத்த ஒரு காலகட்டம் இருந்தது. அப்படியான வறுமை நண்பர்களே. இப்படியான ஒரு வறுமையான சூழல்ல இருந்து பிள்ளைகளை வளர்த்தெடுக்கிற அந்த கஷ்டம் இருக்கு இல்லையா, அப்படியான கஷ்டத்தை சுமந்தவர் அந்த காலத்துல எம்ஜிஆர் அவர்களுடைய தாயார் சத்யபாமா அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய பத்தொன்பதாவது வயதிலே முதல் திரைப்பட வாய்ப்பை பெற்றுக் கொள்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது சதி லீலாவதி என்பதுதான் அந்த திரைப்படம். அந்த திரைப்படத்திலே நடித்ததற்காக அவருக்கு வழங்கப்பட்ட சம்பளம் எவ்வளவு தெரியுமா? நூறு ரூபாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல நூறு ரூபாய்ன்றது பெரிய காசுதான். ஆனாலும் அந்த பணத்தை வாங்கியதும் எம்ஜிஆருக்கு வந்த சந்தேகம் என்ன தெரியுமா? இது கள்ள நோட்டா இல்ல நல்ல நோட்டான்றதுதான். தன்னுடைய அண்ணனிட்ட கொடுத்து, அண்ணன் இது கள்ள நோட்டா இல்லது நல்ல நோட்டான்னு பார்த்து சொல்லுன்னு சொல்லி அண்ணன்கிட்ட கொடுத்து தான் நாம் அதை பரிசோதிச்சு அது நல்ல நோட்டுன்றதை கண்டுபிடிச்சாரா எம்ஜிஆர். அதுக்கு பிறகு அந்த நூறு ரூபாய் காசை கொண்டு வந்த எம்ஜிஆர் தன்னுடைய தாயினுடைய கரங்களிலே கொடுக்கிறார். அந்த நூறு ரூபாய் காசு தன்னுடைய மகன் உழைத்து பெற்ற வருமானம், முதல் முறையாக உழைத்து பெற்ற வருமானம், எங்களுடைய குடும்பம் பெறுகிற எங்களுடைய குடும்பம் இருக்கிற வறுமை நிலையிலே உழைத்து பெற்ற அந்த ஊதியம் என்றது இவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருக்கும் என்றதை வறுமையிலிருந்து வளர்ந்து உச்சம் தொட்டவர்களுக்கு தான் தெரியும். அப்ப அந்த நூறு ரூபாய் வாங்கிய அந்த தாய் தகப்பனினுடைய படத்துக்கு பக்கத்திலே அந்த நூறு ரூபாயை வச்சு தூவதீப ஆராதனைகள் எல்லாம் காட்டி கற்பூரம் எல்லாம் கொளுத்தி பூசை செய்து திருநூற்று எடுத்து அண்ணன் தம்பி இரண்டு பேருடைய நெற்றியிலும் பூசி விடுகிறார் தாயார்.
இந்த சம்பவத்தை பார்த்து நெகிழ்ந்து போன எம்ஜிஆருக்கு அந்த இரவு நாள், அந்த இரவு முழுக்க நித்திரையே வர இல்லையா. அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு பூரிப்பு. அந்த உடல் உழைப்பை பயன்படுத்தி தன்னுடைய திறமையை பயன்படுத்தி ஒரு நூறு ரூபா உழைச்சிட்டனே என்ற ஒரு ஆனந்தம். இப்படி பயணமாகி கொண்டிருக்கிற எம்ஜிஆருடைய வாழ்க்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஒரு சம்பவம் செய்கிறார் எம்ஜிஆர். வீதியிலே பயணமாகி கொண்டிருந்த போது அந்த காலத்துல தெரியும் இந்த ரிக்ஷா ஓட்டுநர்கள், இப்ப நாங்கள் இந்த முச்சக்கர வண்டியை பாவிக்கிறது மாதிரி இந்த முச்சக்கர வண்டியினுடைய மூதாதை என்று சொன்னால் அந்த ரிக்ஷா தான். அந்த காலத்துல ரிக்ஷா வாகனங்கள் தான் எங்களை எல்லாம் ஏற்றி உரிய இடங்களுக்கு கொண்டு போய் சேர்த்த ஒரு காலம். இந்தியாவில் ஒரு தெருவுல ஏராளமான ரிக்ஷா வண்டிகள் இருக்கும். அதே போல இலங்கையிலும் கூட அந்த ரிக்ஷா வண்டிகள் முந்தைய காலத்துல பாவனையில் இருந்தது. அந்த ரிக்ஷா டிரைவர்கள் பெய்த மழையில நனைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ரெயின் கோட் கூட வாங்கி போடுறதுக்கு காசு இல்லாமல், வழி இல்லாமல் அந்த ரிக்ஷா ஓட்டுநர்கள் மழையிலே நனைந்து கொண்டிருந்த அந்த காட்சியை பார்த்ததும் எம்ஜிஆருக்கு மனமுருகி போகிறது. உடனடியாக என்ன செய்தார் எம்ஜிஆர் என்று சொன்னால், அந்த ரிக்ஷா ஓட்டுநர்கள் அவ்வளவு பேருக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் ரெயின் கோட் வாங்கி கொடுத்திருக்கிறார். அம்மா அந்த காலத்துல ரெயின் கோட் ஒன்று பத்து ரூபாய், பத்து ரூபாய் காசு செலவழிச்சு ஆறாயிரம் பேருக்கு அந்த தெருவிலே சென்னையிலே அந்த ரிக்ஷா ஓட்டுநர்கள் அவ்வளவு பேருக்கும் ரெயின் கோட் வாங்கி கொடுத்திருக்கிறார் எம்ஜிஆர் என்று சொன்னால் அவருடைய மனநிலையை பாருங்கள். பிறர் படுகிற அந்த துன்பம் தான் பட்டது போல உணரக்கூடிய அந்த ஆற்றல் எம்ஜிஆருக்கு இருக்கிறது. இதுதான் உண்மையான மனிதநேயம் என்று சொல்லலாம். இதே போல பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்த சத்துணவு திட்டம் ஒன்று தமிழ்நாட்டில் அறிமுகமாகுது. இந்த சத்துணவு திட்டம் கூட இந்த பிறரினுடைய பசியை போக்குற அல்லது பிறர் படுகின்ற அந்த கஷ்டங்கள்லேருந்து அவர்களை காப்பாற்றுகின்ற ஒரு செயற்திட்டம் தான். ஒரு காலகட்டத்துல எம்ஜிஆர் கிராமப்புறங்கள்ல கிராமப்புறங்கள் தோறும் விஜயம் செய்து அங்க இருக்கின்ற பாடசாலைகள்ல படிக்கிற பிள்ளைகளோட கலந்துரையாடுகிறார். அப்படி கலந்துரையாடுகிற போது, கதைக்கிற போது அங்கிருக்கின்ற பிள்ளைகள்ல பெரும்பாலானாக்கள் மதிய உணவு இல்லாமல் பசியோட அந்த வகுப்பறைகள்ல இருந்து படித்துக் கொண்டிருக்கிறத எம்ஜிஆர் உணர்கிறார், அதை அறிந்து கொள்கிறார். பசியோடு இருக்கிறவன் படிக்க மாட்டான், அவனுக்கு அறிவு ஏறாது என்ற ஒரு விஷயத்தை அந்த காலத்திலே உணர்ந்தவர் எம்ஜிஆர். உடனடியாக கொண்டு வந்த திட்டம் தான் இந்த சத்துணவு திட்டம். பாடசாலைகளிலே, கிராமப்புறங்களிலே எந்த ஒரு பிள்ளையும் பசியோடு பாடம் படிக்கக்கூடாது என்ற ஒரு உணர்வை, அந்த ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் எம்ஜிஆர். அதே போல இதுதான் இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். சினிமாவில் ஒரு நடிகனாக இருந்தாலும் அந்த படத்தினுடைய கதைக்கு, காட்சிக்கு புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல் என்பது அவசியமாக இருந்தாலும் கூட அதனை திரைக்காட்சிகளிலே தவிர்த்து கொண்ட ஒரு நடிகர் எம்ஜிஆர். தான் திரைப்படத்தில் நடிக்கும் போது மதுபானம், புகைப்பிடித்தலை பாவிப்பதை இந்த சமுதாயம் பார்த்து அதே போல தாங்களும் செய்து கெட்டுவிடக்கூடாது, சீரழிந்து விடக்கூடாது என்ற சிந்தனையோடு அந்த காலத்திலேயே அந்த காலத்திலேயே தவிர்த்து கொண்டவர் எம்ஜிஆர் என்று சொன்னால் அவருடைய அந்த தூர நோக்கு சிந்தனையை பாருங்க. இந்த காலத்துல பெரிய பெரிய அரசியல் புள்ளிகளாக மாற வலிக்கிறவர்கள் எல்லாம் எப்படியான காட்சிகளில் எல்லாம் நடித்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் திரைப்படங்கள் பார்க்கின்ற போது புரிந்திருப்பீர்கள். அதே போல தான் நடிக்கிற திரைப்படங்களிலே வருகிற பாடல்கள், தன்னுடைய திரைப்படங்களிலே வருகிற பாடல்கள் மீது அலாதியான பிரியம் கொண்டவர் எம்ஜிஆர். அதிலே எப்படியான வரிகள் வர வேண்டும், எப்படியான வார்த்தைகள் வர வேண்டும், யாரையும் காயப்படுத்தாமல், யாரையும் சுட்டி காட்டாமல், யாரையும் புண்படுத்தாமல் அந்த வார்த்தைகள் வசனங்கள் அமைய வேண்டும் என்றதில் மிக கவனமானவர் எம்ஜிஆர். பாடல் ஆசிரியர்களோடு மிக நெருக்கமாக பேசி பலரோடு சண்டையும் கூட சண்டையும் கூட பிடித்து பிரிந்திருக்கிறார் இந்த பாட்டு விஷயத்தால். வரலாறுகளை திருப்பி பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அவருடைய பாடல்கள் பெரும்பாலும் தத்துவ பாடல்கள், சமூக நீதியை புகட்டுகிற பாடல்கள், உழைப்பினுடைய பெருமையை மகத்துவத்தை உணர்த்துகிற பாடல்கள், தாயினுடைய பாசத்தை நட்பை கொண்டு வருகிற பாடல்கள், நல்லொழுக்கம் வீரம் சார்ந்த பாடல்கள் என்று ஏராளமான பாடல்களினுடைய கருப்பொருட்களை சொல்லலாம். இந்த தத்துவ பாடல்கள், இப்படியான உள்ளடக்கங்களோடு வருகிற பாடல்கள் இன்று வரைக்கும் நின்று நிலைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் பாருங்கள் அந்த பாடல்களினுடைய தனித்துவத்தை. இப்பொழுது கூட தங்களுடைய வேலை திட்டங்களிலே எம்ஜிஆர் அவர்களுடைய பாடலை ஒலிக்கச் செய்கிற காலகட்டமாக இது அமைந்து கொண்டிருக்கு என்று சொன்னால் அந்த பாடல்களினுடைய தன்மையை பாருங்க. அதே போல் அவருடைய திரைப்படங்களில் அமைந்த தத்துவ பாடல்கள் பலருக்கு வழிகாட்டியாக கூட அமைந்திருக்கிறது. பலருடைய வாழ்க்கையை வெற்றி கொள்வதற்கு ஒத்துழைப்பை வழங்கி இருக்கிறது. பலர் வாழ்க்கையில் தோல்வியை தழுவும் போது அவர்களுக்கு பக்கபலமாக இந்த பாடல்கள் அமைந்திருக்கிறது. இப்படி எம்ஜிஆரினுடைய சுவாரஸ்யங்கள், அவர் வாழ்க்கையில் எப்படி வெற்றி பயணத்தை தொட்டார், ஒரு இருளான சூழலில் இருந்து வெளிச்சத்தை நோக்கி எப்படி பயணித்தார், எப்படி சாதித்தார், பின்னாட்களில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கூட வாழ்ந்து மரித்தார். இந்த வாழ்க்கையிலே சாதித்தவர்களுடைய சாதனை பயணங்களை பற்றி நாங்களும் தெரிந்து கொள்ளும் போது, படிக்கின்ற போது எங்களுக்குள்ளும் ஒரு உத்வேகம், நாங்களும் அதே போன்ற சில திட்டமிடல்களை மேற்கொண்டு வாழ்க்கையில வெற்றி பெறலாம் என்றது என்னுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. மற்றும் ஒரு அருமையான வீடியோ பதிவில் மிக விரைவில் சந்திக்கின்ற அதுவரையில் நன்றி, வணக்கம்.